TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB accountancy, அதாவது காமர்ஸ் அக்கௌண்டன்சிக்கான Foundation Test வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பாக காண்டக்ட் பண்ணுறோம். PGTRB எடுத்த உடனே வந்து பிஜி புக்கு, ரெஃபரன்ஸ் புக்கு படித்தோம் அப்படின்னா ஃபண்டமெண்டல் வந்து நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால் பேசிக், அதுக்கப்புறமா syllabus wise UG, PG, reference இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி படிக்கும்போது தான் நீங்கள் படிக்கும்போதே வந்து, அதாவது காமர்ஸ் அக்கௌண்டன்சி படிக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அதே மாதிரி ஜிஎஸ்டினா என்ன, ஒரு ஸ்டேட்டோட ஜிஎஸ்டினா என்ன, சென்ட்ரல் ஜிஎஸ்டினா என்ன, யூனியன் டெரிட்டோரியல் ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். தொழிலின் நோக்கங்கள், தொழில் நடவடிக்கை வகைகள், தனியார் வணிகம், இது எல்லாமே வந்து 26/3/2025 புதன்கிழமை வந்து டெஸ்ட் வந்து நம்ம காண்டக்ட் பண்ணுறோம். TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து நம்ம அகாடமி சார்பாக new syllabus wise Tamil medium, English medium test batch plus material ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இல்லை என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது, ஆனால் டெஸ்ட் பேட்ச் மட்டும் எனக்கு தனியாக வேணும் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் மட்டும் தனியாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB accountancy, அதாவது காமர்ஸ் அக்கௌண்டன்சிக்கான Foundation Test வந்து பார்த்திங்கன்னா நம்ம அகாடமி சார்பாக காண்டக்ட் பண்ணுறோம். ஸோ Foundation Test அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சிலபஸை பார்த்துட்டு ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்த்துட்டு எடுத்த உடனே நம்ம ஒரு பிஜி புக்கையோ ரெஃபரன்ஸ் புக்கையோ படிக்காமல் அடிப்படையிலிருந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கும்போது மட்டும்தான் எல்லாத்தையுமே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது எடுத்த உடனே நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் புக்கையோ பிஜி புக்கையோ படிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பேசிக்கான அப்டேட் என்ன, டேட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியாமலேயே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அகாடமி சார்பாக Foundation Test பொறுத்த மட்டும் பேசிக் என்ன இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் காமர்ஸ் அக்கௌண்டன்சி இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டுலேயுமே வந்து பேசிக்கான அப்டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த டெஸ்ட்டில் வந்து எல்லாமே கவர் ஆகும். சரியா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது சிலபஸில் எத்தனை யூனிட் இருக்குது, 10 யூனிட் இருக்குது அப்படின்னா 10 யூனிட்டில் என்னென்ன டாபிக் வந்து கவர் ஆகுது, நேர்முக வரினா என்ன, மறைமுக வரினா என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் சிலபஸை ரீட் பண்ணும்போதே நீங்கள் ஜஸ்ட் மேலோட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா இது நமக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சிலபஸை ஒரு 2-3 டைம் வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக ரீட் பண்ணும்போது மட்டும்தான் இது வந்து நம்ம யூஜியில் படிச்சிருக்கோம், இது வந்து நம்ம பிஜியில் படிச்சிருக்கோம், இது வந்து நமக்கு தெரியலை, அப்போ இதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஃப்ரெண்டு சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க, சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து புலம்பாதீங்க. சிலபஸை ஒரு 2-3 டைம் வந்து நீங்களே ரீட் பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்து உங்களுக்கு எது தெரியும் எது தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எடுத்த உடனே வந்து PG TRB, so PG book மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஃபண்டமெண்டல் என்னவோ அதுலேருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், யூஜி பிஜி பிஎட் படித்து முடிச்சுட்டு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லைனா சம்மந்தமே இல்லாமல் ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக வேற ஒரு ஒர்க்கில் வந்து பண்ணிகிட்டு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்போ கரண்ட் 2025 ஸ்கூல் புக்கு +1 +2 காமர்ஸ் அக்கௌண்டன்சியில் வந்து என்ன அப்டேட் இருக்குது, என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் அடிப்படையான தகவல் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு PG TRB எடுத்த உடனே வந்து பிஜி புக்கு ரெஃபரன்ஸ் புக்கு படித்தோம் அப்படின்னா ஃபண்டமெண்டல் வந்து நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால் பேசிக், அதுக்கப்புறமா syllabus wise UG PG reference இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி படிக்கும்போது தான் நமக்கு நல்ல மார்க் வந்து ஸ்கோர் ஆகும். சரியா? அதே மாதிரி எனக்கு நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஃபேமிலி இருக்குது, கை குழந்தை இருக்குது, டெஸ்ட்டு போட்டு பார்க்கல, ஆனால் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நொண்டி சாக்கு சொல்லாமல் எவ்வளவு தான் உங்களுக்கு ஒர்க் இருந்தாலுமே நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டியை பற்றி நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா ஜிஎஸ்டியை பற்றினா ஒரு 50 கொஸ்டின் வந்து டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அப்படி நீங்கள் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் ஜிஎஸ்டி டாப்பிக்கை வந்து நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டீங்களா, ஜிஎஸ்டியிலேருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலுமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து உங்களுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே வந்து தெரியும். அதை விட்டுட்டு நான் படிச்சுட்டு இருக்கேன் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா காலம் ஃபுல்லாக படிச்சுட்டு இருப்பீங்க, உங்களுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து தெரியாமலே போயிடும். அதனால் டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா, படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வைக்கக்கூடிய டெஸ்ட்டை நீங்கள் ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் மொத்தமாக படிச்சுக்கிருவேன், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா நான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கிடைக்கிற டைமில் நீங்கள் வந்து படிங்க. அப்போனா தான் வந்து பெட்டராக இருக்கும். நீங்கள் மொத்தமாக சேர்த்து வச்சு படிச்சீங்க அப்படின்னா அந்த டைமில் ஐயோ இவ்வளவு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பயம்தான் உருவாகும். அதனால் கிடைக்கிற டைமில் மார்னிங் டைம் கிடைக்கா படிங்க, ஆஃப்டர்நூன் டைம் கிடைக்கா படிங்க, நைட்டு டைம் கிடைக்கா படிங்க. உங்கள் தூக்கத்தை தொலைச்சி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வேலை வாங்கினதுக்கப்புறமா நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஈஸியாக வந்து நல்லாவே வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்போது நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா படிக்கிற வேலை மட்டும்தான். சரியா? ஓகே, 26/3/2025 புதன்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா Foundation Test 1 வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் இருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்திய துணைக்கண்டத்தின் வணிக வரலாற்று பின்னணி, தொழிலின் நோக்கங்கள், தொழில் நடவடிக்கையின் வகைகள், அதே மாதிரி தனியார் வணிகம். ஸோ வணிகவியல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நானே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், நீங்களே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த இதுவுமே வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். ஆனால் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து அளவுக்கு அதிகமாக 1 மந்தில் வந்து ஒரு 10 lakh வருது, ஒரு 20 லேக் வருது அப்படின்னா நீங்கள் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ உள்ள சுச்சுவேஷனில் கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்கள விட ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து அளவுக்கு அதிகமாக வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஈஸி கிடையாது. நிறைய rules and regulation protocols எல்லாமே ஃபாலோ பண்ணி மட்டும்தான் பண்ண முடியும். சரியா? அதே மாதிரி எக்ஸெட்ரா நீங்கள் படிக்கும்போதே வந்து, அதாவது காமர்ஸ் அக்கௌண்டன்சி படிக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அதே மாதிரி ஜிஎஸ்டினா என்ன, ஒரு ஸ்டேட்டோட ஜிஎஸ்டினா என்ன, சென்ட்ரல் ஜிஎஸ்டினா என்ன, யூனியன் டெரிட்டோரி ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் ஜிஎஸ்டியை மொத மொத எந்த நாடு வந்து கொண்டு வந்தாங்க, நம்ம இந்தியாவில் ஜிஎஸ்டியை எந்த மாநிலம் வந்து நடைமுறைப்படுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் வந்து ஸ்கூலில் வந்து 5 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு காலேஜில் வந்து லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாமே தெரிஞ்சாலுமே ஒன்ஸ் நீங்கள் அந்த டாப்பிக்கை எடுத்து படித்து டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டியை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா டெஸ்ட் வைக்கும்போது ஒரு 50 கொஸ்டின் 100 கொஸ்டின் டெஸ்ட் வைக்கும் அப்படின்னா 100க்கு 100 மார்க் எடுங்க, 50க்கு 50 மார்க் எடுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து நல்லா நல்லா அப்டேட்டாக இருக்கீங்க. சேம் டைம் வந்து உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் இருக்குது, சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். இல்லை நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், டெஸ்ட் வைக்கும்போது ஒரு 50 கொஸ்டினுக்கு நான் வந்து ஒரு 10 கொஸ்டின் தான் எடுக்கேன், ஒரு 20 கொஸ்டின் தான் எடுக்கேன் அப்படின்னா நீங்கள் அப்டேட்டாக ஆகலை. அதே மாதிரி ஸ்கூலில் டீச் பண்ணுற மெத்தடு வேறு, காலேஜில் டீச் பண்ணுற மெத்தடு வேறு, ஆனால் போட்டித் தேர்வில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்குறது வேறு. ரெண்டுக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லாமே தெரியும், ஸ்கூலில் இத்தனை வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், காலேஜில் இத்தனை வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இல்லாமல் நீங்களுமே வந்து ரிப்பீட்டடாக syllabus, previous questions, +1 +2 commerce accountancy book, test batch, இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம அகாடமியில் உள்ள டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுவோமே தவிர அதை விட்டுட்டு வந்து இவங்க 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாப்பு, இவங்க காலேஜில் வந்து லெக்சராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸுமே வந்து பண்ண மாட்டோம். ஒன்ஸ் டெஸ்ட் வைக்கும் அப்படின்னா நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கணும். அதுதான் வந்து எங்களுடைய டார்கெட்டு. உங்களுடைய டார்கெட்டுமே வந்து ஒரு டெஸ்ட்டில் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணணும். வரக்கூடிய எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து ஸ்டேட்டில் டாப் 10 மார்க் எடுத்து வேலைக்கு வந்து போகணும். அதுதான் வந்து உங்களுடைய டார்கெட்டு. சரியா? அப்போ இப்போ சொன்ன டாபிக் எல்லாமே இந்திய துணைக்கண்டத்தின் வணிக வரலாற்று பின்னணி, தொழிலின் நோக்கங்கள், தொழில் நடவடிக்கை வகைகள், தனியார் வணிகம், இது எல்லாமே வந்து 26/3/2025 புதன்கிழமை வந்து டெஸ்ட் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம்.
இந்த டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நம்ம அகாடமியில் உள்ள எல்லா காமர்ஸ் டீச்சருமே வந்து இதை கம்பல்சரி வந்து அட்டன் பண்ணணும். அதே மாதிரி நான் டைம் எல்லாமே போட்டிருப்பேன், உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து அப்டேட் ஆகிருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி நைட்டோட நைட்டாக நீங்கள் வந்து மார்க் ரிப்போர்ட் பண்ணிடுங்க. மேபி நைட்டு வந்து நீங்கள் ஃப்ரீயாக இல்லை அப்படின்னா அடுத்த நாள் மார்னிங் கூட நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் மொத்தமாக சேர்த்து வச்சு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சேர்த்து வச்சிங்க அப்படின்னா ஒன்றும் கதைக்காகாது. ஸோ எல்லாருமே போகும்போது நம்மளும் சேர்ந்து கூட போயிடணும். படிக்கிறத பொறுத்த மட்டும் நம்ம அப்பப்போ படிச்சிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா +1 +2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட டாபிக் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து படிக்கவும் செய்யணும், ப்ளஸ் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். சரியா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டுக்கோங்க. சேம் டைம் புதுசாக யாராவது நம்ம அகாடமியில் commerce accountancy Tamil medium and English medium join பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே தாராளமாக ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் தமிழ் மீடியம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு material plus test page, audio recording classes, video recording classes எல்லாமே வந்து அப்டேட் ஆகும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மேபி நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் இருக்கும். Tamil medium audio recording classes, video recording classes இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா அதை வந்து நீங்கள் அசஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை காமர்ஸ் அக்கௌண்டன்சி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய school teachers, BEd, MCom student இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் ஜிஎஸ்டினா என்ன, இன்கம் டேக்ஸ்னா என்ன, பேங்கிங்னா என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.